வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவபெருமான் திருவாசக பாடல் தான் நம்ம பாடுறோம். அதாவது சென்னிப்பத்து, அதாவது திருவாசகத்தில் 42ஆம் பாடல் சென்னிப்பத்து அப்படின்ற பாடலில் இன்றைக்கி கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பிரதோஷ நேரத்தில் நாங்கள் பாடினோம். இன்றைக்கி அந்த பாட்டு தான் நம்ம இன்றைக்கி பாட போகிறோம். நம்ம கற்றுக்கலாம் வாங்க. திருவாசகம் புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. 42ஆம் பாடல் சென்னிப்பத்து, சிவபெருமானுடைய அருமையான சக்தி வாய்ந்த பாடல் இது. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னிப்பத்து என்ற பாடல் மாணிக்க வாசகர் எழுதியுள்ளார். அதாவது திருவாசகத்தில் இது ஒரு பகுதியாகும், பாடல் பகுதியாகும். இந்த பாடலில் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாகும். அது மட்டும் இல்லைங்க, சிவபக்தர்கள் தன்னுடைய பக்தர்களின் துயரங்களையும் துன்பங்களையும் போக்குகின்ற பாடலாக அமைகிறது. மற்றும் சிவபெருமானின் முழு அருளையும் பெறுகின்ற பாடலாக இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அற்புதமான இந்த பாடலை நம்ம கற்றுண்டு எல்லாரும் பாடலாம். அதாவது நம்ம பிரதோஷ காலங்களில் கோவிலில் பாடலாம். இன்றைக்கி நாங்கள் இந்த பாடல் தாங்க நாங்கள் பாடினோம். பாடிட்டு நாங்கள் எங்களுடைய வேண்டுதல்களை வைத்தோம். கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பாடினோம். அந்த பாடலை நம்ம எல்லாரும் கற்றுண்டு நம்ம சிவபெருமானுடைய அருளை பெறலாம். சரி, பாடல் 42 சென்னிப்பத்து திருவாசகம் எடுத்து வச்சுக்கோங்க. சென்னிப்பத்து 42ஆம் பாடல் திருவாசகம் திருப்பெருந்துறையில் அருளியது. பாடலாம் வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு வச்சுருக்கவங்க புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கு இல்லாதவங்க ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு இந்த பாடலை பாடலாம். பிரதோஷந்தோறும் பாடலாங்க. சிவபெருமானின் அருளை நம்ம பெறுவோம். சரி வாங்க, நம்ம பாடலில் போகலாம். தேவதேவன் மெய்ச்சேவகன் தேர்ன் பெருந்துறை நாயகன் மூவராலும் அறியோனாமுத லாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அரிய நாமலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆழ்ந்த வெள்ளத்தான் சீட்டன்மை ஜீவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளையோர் பாகம் வைத்த அழகந்தன் வட்டமாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீரனை நோக்கு மின்னங்கள் நாதன் நம்பனி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துரை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்கையில் வளையும் கொண்டெம் உயிருங்கொண்டெம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி போலியுமே. பதற்பூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பார் நென சித்த சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நாடஞ்செய்வான் எத்தனாகி வந்தில்வு கொந்தமை ஆளுங்கொண்ட பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே. மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கியான் வேய தோளுமை பங்கனெங்கள் திருப்பெருந்துறை மேவினான் காயல் துள்ளமுதுர ஊரணி கண்டு கொள்ளென்று காட்டிய சேய மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கேடு துய்யலாம் பக்தி தந்து தன் போர்கழற்கானே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முக்தி தந்திந்த மூலகொக்கும் அப்புறத்தமை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீத்த தன் பேரருள் தந்தருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருட்கிழாம் புகலிடு நல்லல் உறவு செய்தென்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே. புழவினார் போதிந்திடுகிறம்பைய பெய்த நையொழிவித்திடும் எழில்கொள் ஜோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று தொழுத கையினராகி தொய்மல கண்கள் நீர் மல்குந் தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே. வம்பனாய் திரிவினை வாவென்று வல்லினை பகை மாய்த்திடும் ஒம்பரான் உலகுடறுத்த புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளி மெய்யடி யார் கற்கின் பந்தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை முதற் ஜோதியை முக்கனப்பனை முதல் வித்தனை சேத்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்காள் இங்கி வம்பின் மீறுங்கள் பாசந்தீர பணிமினோ. சித்தமாதருஞ்சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமாதருஞ்சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமாதருஞ்சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அதாவது சென்னிப்பத்து இந்த பாடல் இறைவனுடைய வீரத்தை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாகும். அது மட்டும் இல்லைங்க, இறைவன் தன்னுடைய பக்தர்கள் மீது எப்பேற்பட்ட அன்பை வைத்திருக்கிறார் மற்றும் அவர் நமக்கு தன்னுடைய பக்தர்களுக்கு அருளை நமக்கு பொழிவதை இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது மாணிக்க வாசகர் இந்த பாடலை தொகுத்து எழுதியுள்ளார். இறைவனுடைய வீரத்தையும் அது மட்டும் இல்லைங்க, அவருடைய நம்மீது கொண்ட அன்பையும் அருளையும் இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மேலும் பக்தர்களின் துன்பங்களை நீக்குகின்ற வல்லமையை இந்த பாடல் வரிகள் விவரிக்கிறது. அதாவது இறைவனுடைய வீரத்தையும் மற்றும் பக்தர்களுடைய துன்பங்களும் துயரங்களையும் நீக்குகின்ற செயல்களை, அற்புதமான வல்லமை திறனை விரிவாக்கி இந்த பாடல் வரிகள் கூறுகிறதாம். மேலும் சென்னிப்பத்து என்ற பாடல் இறைவனை அடைய இது ஒரு வழியாக இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மேலும் யாரெல்லாம் இறைவனின் அருளை பெற விரும்புகிறீர்களோ, அது மட்டுமில்லை, அவருடைய பெருமைகளையும் இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ அவர்கள்லாம் இந்த பாடலை சென்னிப்பத்து பாடலை பாடினால் நமக்கு தானே நமக்கு எல்லாம் தெரிந்துவிடும். அதாவது இந்த பாடல் வரிகள் கூறுகிறது இறைவனுடைய பெருமைகளையும் அவருடைய வீரத்தையும் மற்றும் அவருடைய அருள் அதை பற்றியும் விரிவாக இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதனால் சென்னிப்பத்துன்ற அற்புதமான பாடல் சிவராத்திரி அன்னைக்கும் பாடலாம், பிரதோஷம் அன்னைக்கும் பாடலாம், சோமவாரம் என்கின்ற திங்கட்கிழமை அன்னைக்கும் நம்ம இந்த பாடலை பாடலாம். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல்ங்க. நம்முடைய இந்த பாடல் பாட பாட நம்முடைய குறைகள் காணாமல் போகுமோம். குறைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, துன்பங்களை எல்லாம் இறைவன் நீக்கி போடுவார். அந்த வல்லமை திறன், சக்தி திறன் இந்த பாடல் வரிகளில் உள்ளது. அதனால் திருவாசகம் ஒவ்வொன்றும் அதிசக்தி வாய்ந்த பாடல்ங்க. இந்த பாடல் மட்டும் கிடையாது, திருவாசகம் என்றாலே ஒரு பொக்கிஷம். அதனால் திருவாசகத்தில் எல்லா பாடலும் அந்த பாடலில் இறைவனின் அருள் சக்தியும் அவருடைய பெருமையும் இறைவனை நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா நம்ம இந்த திருவாசகத்தை நம்ம பாடிண்டே வர வேண்டும். மேலும் திருவாசகத்தில் அத்தனை பாடலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருவாசகத்தில் 51 பாடல் இருக்குங்க. இது நம்ம தினம்தோறும் ஒரு ஒரு பாடலை எடுத்தும் நம்ம வீட்டில் பாடலாம். சில பேர் ஏற்கனவே பாடின்றிருப்பீங்க திருவாசகம் கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக. இல்லைன்னா சில பேருக்கு இதுதான் முதல் தடவை நீங்கள் இதை கேள்விப்படுறீங்க அப்படின்னா இந்த பாடலை எடுத்து பாடுங்க. இது வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம், கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம், தனிப்பட்ட முறையாகவும் வீட்டில் இந்த திருவாசக பாடல் பாடலாம்ங்க. சிறுவர் முதல் பெரியவர் வரை ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இந்த திருவாசக பாடலை பாடலாம். இந்த திருவாசக புக்கு வாங்கணும் அப்படின்றவங்க எல்லா கோவில் கடைகள்லையும் கிடைக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருவாசகம் நிறைய பாடல்களை அப்லோடு செஞ்சுருக்கோங்க. அதை போய் பாருங்கள். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லைங்க, மேலும் நம்முடைய சேனலில் மந்திரம் ஜபங்கள் மற்றும் வழிபாடு, எந்தெந்த நாள் கிழமைக்கு என்னென்ன வழிபாட்டு முறைகள் மற்றும் மந்திர ஜபங்கள் மற்றும் விளக்கு ஏற்றும் முறைகள், விளக்கு எந்த நாளில் என்ன விளக்கு ஏற்றினா என்ன பலன் கிடைக்கும், எந்த நாள் கிழமையில் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதனுடைய சிறப்பு என்ன, அது மட்டும் இல்லைங்க அதனுடைய வரலாறு என்ன அப்படின்றதும் முழு வீடியோவாக நான் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எப்பவுமே நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் செய்யும்போது அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா? அதன் மூலம் நமக்கும் நல்லது நடக்கும். அதனால் நல்ல விஷயங்களை எப்போவுமே நிறைய பேருக்கு ஷேர் செய்தால் அவர்களும் பலனடைவார்கள். மற்றும் பாட எப்போவுமே ராகம் வருங்க நமக்கு. மேலும் அந்த பாடல் வரிகள் நமக்கு மனதில் பதியும், அப்படியே பதியும் இல்லையா? சரி அன்பர்களே, அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.